சுதாஸ் ஸ்ரீக்கு ரொம்ப நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்குறாங்களோ வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி காளான் வச்சு ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். மசாலா காளான் பண்ண போகிறோம். அதுக்கு காளான் வந்து நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். காளானோட கொஞ்சம் முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் கொஞ்சம், ரெண்டு ஸ்பூன் அளவு மைதா மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கட் பண்ண பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்தாச்சு. கொஞ்ச நேரம் தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சாச்சு. இதை எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ரெண்டு சைடு திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துடலாம். எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இதை நல்லா உடச்சி விட்டுக்கலாம். நல்லா இப்படி மொறு மொறுன்னு இருக்கணுங்க. இந்தளவுக்கு இருந்தால் தான் நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது காளான்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பச்சை வாசம் போகிற அளவு நல்லா வணக்கிக்கலாம். தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். க்ரீன் சில்லி பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம்.
டொமேட்டோ சாஸ் வந்து பத்து ஸ்பூன் அளவு இருக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் தண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை வாசம் போகிற அளவு நல்லா கொதிக்கட்டும். சால்ட் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்கிறேன். இதில் கொஞ்ச நேரம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கரைச்சி வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்துக்கலாம். ரொம்பவும் தண்ணி இல்லாமல் கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். அதுக்கு தான் கார்ன்ஃப்ளவர் மாவு நான் சேர்க்குறோம். இதில் காளான் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போது மசாலா காளான் ரெடி ஆயிடுச்சுங்க. மேலே கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். காளான் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. மேலே கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி காளான் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Sudha's Traditional Cooking சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.